Hello viewers, நம்மில் பலருக்குமே வரக்கூடிய காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை அப்படியே நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. இருப்பினும் baba vanga என்ற பெண்ணுக்கு வரக்கூடிய காலத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவர் பூமியில் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடக்கும், பூமி எப்பொழுது அழியும் என்பது குறித்த பல கணிப்புகளை விட்டு சென்று உள்ளார். அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. baba vanga என்று அழைக்கப்படும் இந்த பெண்ணுக்கு எதிர்காலத்தை பார்க்கும் ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுகிறது. சிறு வயதில் மின்னல் தாக்கியதில் baba vanga தனது கண் பார்வை இழந்தார். இருப்பினும் அவருக்கு அப்போதுதான் எதிர்காலத்தை பார்க்கும் ஆற்றல் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. பல்கேரியா நாட்டை சேர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தனது எண்பத்தி ஐந்து வயதில் உயிரிழந்தார். இருப்பினும் அதற்கு முன்பே அவர் வரக்கூடிய காலங்களில் நடக்கும் நிகழ்வுகள் குறித்த துல்லியமான கணிப்புகளை மேற்கொண்டு உள்ளார். உலகெங்கும் உள்ள அவரது ஆதரவாளர்கள் அவரை தீர்க்கதரிசி என்றே குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு அவரால் துல்லியமான எதிர்காலத்தை கணிக்க முடிந்து உள்ளது. இவர் பல விஷயங்களை இதற்கு முன்பு துல்லியமாக கணித்துள்ளார். அதில் முக்கியமானதுதான் நியூயார்க்கில் இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதல். இந்த தாக்குதல் நடக்கும் முன்பே அவர் இரண்டு உலோக பறவைகள் நம் அமெரிக்க சகோதரர்கள் மீது மோதும், ஓநாய்கள் புதர்களில் இருந்து ஊளையிடும், அப்பாவிகளின் ரத்தம் ஆறுகளாக ஓடும் என்று பதிவிட்டு இருந்தார். அவரது சொன்னது போலவேதான் தாக்குதலும் நடந்தது. இது தவிர செர்னோபில் பேரழிவு மற்றும் இளவரசி டயானாவின் மரணம் உள்ளிட்ட நிகழ்வுகளை கூட இவர் துல்லியமாக கணித்து இருந்தார். இதன் காரணமாகவே இவரது கணிப்புகள் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. இதே போலவே இவரும் வரும் ஆண்டுகளுக்கு சேர்த்தே கணிப்புகளை செய்துள்ளார். குறிப்பாக இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பதையும் அவர் கணித்து உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் நடக்கும். இதனால் ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகை கணிசமாக குறையும். மனிதர்கள் வீனஸ் கிரகத்தை அடைவார்கள். புதிய முறையில் ஆற்றல் தயார் செய்வது குறித்த தீவிர முயற்சியில் இறங்குவார்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றில் பூமியின் இரு துருவங்களிலும் உள்ள பனிக்கட்டிகள் உருகுவதால் கடல் மட்டம் குறிப்பிடத்தக்க உயரும். இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறில் உலகம் கம்யூனிசம் பக்கம் திரும்பும். இரண்டாயிரத்தி நூத்தி முப்பது வேற்று கிரக வாசிகளுடன் தொடர்பு ஏற்படும். இரண்டாயிரத்தி நூத்தி எழுபதில் உலகளாவிய மிக கடுமையான ஒரு வறட்சி ஏற்படும். மூவாயிரத்தி ஐந்தில் செவ்வாய் கிரகத்தில் ஒரு போர் நடக்கும். மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் பூமியின் அழிவு தொடங்கும். அதே நேரம் மனித குலம் சூரிய குடும்பத்தில் உள்ள மற்றொரு கிரகத்திற்கு செல்ல திறன் கொண்டதாக மாறும். ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உலகம் அழி அழியும். இதுவரை பாபா வாங்கா விட்டு சென்ற பல கணிப்புகள் நடந்துள்ள நிலையில் வரும் காலத்தில் அது நடக்கலாம் என்றும் மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவர் இறக்கும் முன்பே கணிப்புகளை எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார். இவருக்கு பனிரெண்டு பதிமூன்று வயது இருக்கும் போதே பல்கேரியாவில் ஏற்பட்ட பெரும் புயல் வெள்ளத்தில் பாபா வங்காவின் கண்களில் மின்னல் தாக்கி அவருக்கு பார்வையும் பறிபோனது. அந்த நொடியிலேயே அவருக்கு எதிர்கால காட்சிகள் மனதில் வருவதாக அவர் குறிப்பிட்டு உள்ளார். எதிர்காலத்தில் எந்த வருடத்தில் என்ன நடக்கும் என்பது இவருக்கு தினமும் காட்சிகளாக வந்துள்ளதான். இதைத்தான் இவர் கணிப்பு கணிப்புகளாக எழுதியுள்ளார். கடவுள் தனக்கு கொடுத்த சக்தி இது என்று அவர் குறிப்பிட்டு உள்ளார். ஐயாயிரத்தி எழுபத்த எழுபதாம் ஆண்டில் உலகம் அழியும் என்று அதுவரையிலான கணிப்புகளை இவர் எழுதி வைத்துவிட்டு மரணம் அடைந்துள்ளார். இதுவரையில் உலகில் பல முக்கிய நிகழ்வுகளை இவர் துல்லியமாக கணித்திருக்கிறார்.
தாய்லாந்தில்
தாய்லாந்தில் ஏற்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்க அதிபராக ஒபாமா பதவியேற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது என்று பல விஷயங்களை இவர் கணித்து இருக்கிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னென்ன நடக்கும் என்று பாபா வங்கா தனது கணிப்பில் எழுதி வைத்திருக்கிறாராம். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்று குறிப்பிட்டு இருக்கிறார். இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வெப்பநிலை காரணமாக அதிக அளவில் வெட்டுக்கிளிகள் வந்து பாதிப்படைய செய்யும். இதனால் பயிர்கள் மொத்தமாக சேதமடைந்து மக்கள் பஞ்சத்தால் அழியப் போகிறார்கள் என்றும் குறிப்பிட்டு இருக்கிறார். அவரின் கணிப்பில் அடுத்தடுத்து இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்து இருக்கின்றன. ஜப்பானில் புத்தாண்டு தினத்தில் சுனாமி ஏற்பட்டது. ஜப்பான் கட கடற்கரை ஒட்டி உள்ள பகுதிகளில் ஊருக்குள் கடல் நீர் வந்தது. சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் பல இடங்களில் கடல் நீர் புகுந்து சுனாமி எச்சரிக்கை அடுத்து கடல் நீர் அலை அலையாக புகுந்தது. ஜப்பானில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து அதிகாரிகள் சுனாமி எச்சரிக்கை விடுத்தனர். அதற்கு பிறகு சிறிய அளவிலான சுனாமி ஏற்பட்டது. அதே போலவே அமெரிக்காவில் உள்ள மியாமியில் இருக்கும் மால் ஒன்றில் ஏலியன்கள் இறங்கியதாக வெளியாகும் செய்திகளும் இணையதளத்தை உலுக்கியுள்ளன. அதே போலவே ஜப்பானில் பொருளாதாரமும் தொடர்ச்சியாக இரண்டு கால ஆண்டுகளாக சுருங்கி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கடைசி மூன்று மாதங்களில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. இது கடந்த ஆண்டு ஜெர்மனியை விட கீழே சரிந்து உலகின் மிக பெரிய பொருளாதாரங்கள் பட்டியலில் நான்காவது இடத்திற்கு சென்றிருக்கிறது. ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து எச்சரித்த அவர், பெரிய நாடு அடுத்த ஆண்டு உயிரியல் ஆயுத சோதனைகள் அல்லது தாக்குதல்களை நடத்தும் என்று கூறியிருக்கிறார். இந்த ஆண்டு பயங்கரமான வானிலை நிகழ்வுகள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் இருக்கும் என்று baba vanga அறிவித்து இருக்கிறார். இதே போலவே மருத்துவத்துறையில் மிக முக்கிய நிகழ்வாக கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படும் என அறிவித்து இருந்தார்.
பிரிட்டன் மற்றும் ரஷ்யா கேன்சர் மருந்தை கண்டுபிடிப்பதில் நெருங்கிவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இயற்கை பேரிடர்களால் உலக நாடுகள் பெரும் பாதிப்பை சந்திக்கும் என்று பாபா வங்கா கணித்திருந்தார். பருவநிலை மாற்றங்கள், அதிக வெப்பம் ஆகியவற்றால் பாதிக்கப்படும் என்று உலகம் எச்சரித்து இருந்தார். இந்த நிலையில் சயின்ஸ் அட்வான்ஸில் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி உலகளாவிய வெப்ப அலை அறுபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து உள்ளன. இதனால் வெப்பநிலை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவானதை விட அதிகரித்து உள்ள உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் பாபா வங்காவின் கணிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பெற்றோர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப கருவினை ஆய்வகங்களில் வடிவமைத்துக் கொள்வார்கள் எனவும் தங்களது பிள்ளையின் தோல் நிறம் மற்றும் அவர்களின் பண்புகள் வரையில் முடிவு செய்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஏறக்குறைய இதை உறுதி செய்வது போலவே எக்டோலைஃப் என்ற தனியார் நிறுவனம் பெண்களின் கருவறை போலவே ஆய்வகங்களில் செயற்கையான கருப்பையை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் வருடத்திற்கு முப்பதாயிரம் குழந்தைகள் வரை பிறக்க வைக்க முடியும் எனவும் பாபா வங்கா கணித்தது போலவே பிள்ளைகளின் தோல் நிறம் மற்றும் அவர்களின் பண்புகளையும் எப்படி இருக்க வேண்டும் என பெற்றோரை தீர்மானிக்க முடியும் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்தது. மேலும் பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கும் பல கணிப்புகளை தெரிவித்து இருந்தார். அவற்றில் இரண்டு உண்மையாகிவிட்டன. உலகம் முழுவதும் உள்ள நகரங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்படும். பிரான்ஸ், இத்தாலி மற்றும் போர்ச்சுகல் போன்ற நாடுகள் உட்பட கோடையில் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வறட்சியால் பாதிக்கப்படுவார்கள் என்று பாபா வங்கா கணித்திருந்தார். அதே போலவே இங்கிலாந்தில் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் என பல வாரங்கள் நீடித்த வெப்பம் மற்றும் மழை இல்லாத நீர்த்தேக்கங்கள், ஆறுகள் வறண்டதால் நாடு முழுவதும் குழாய் தண்ணீருக்கே தடை விதிப்பு என்ற சூழலும் உருவானது. மேலும் பாபா வங்கா பல ஆண்டுகளில் நிகழக்கூடியவற்றை கணித்து கூறியிருந்த நிலையில் அவற்றில் பல பொய்த்தாலும் ஒரு சில கணிப்புகள் நிறைவேறி உள்ளன. பராக் ஒபாமாவின் தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி உள்ளிட்டவற்றை அவர் முன்கூட்டி அறிவித்ததாக அவரை பின்பற்றுபவர்கள் நம்புகிறார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அமெரிக்க சகோதரர்கள் எஃகு பறவைகளின் தாக்குதலுக்கு பிறகு வீழ்வார்கள், அப்பாவிகள் ரத்தம் வடியும் என்று கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் நியூயார்க்கில் உள்ள உலக வர்த்தக மையத்தின் இரட்டை கோபுரங்கள் மீதான பயங்கரவாத தாக்குதல்களை பற்றி தான் அவர் குறிப்பிட்டார் என்று அவரது ஆதரவாளர்கள் நம்புகிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்திற்கும் அவருடைய கணிப்புகளை விட்டு சென்றிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் நடக்கும். இதனால் ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகை கணிசமாக குறையுமாம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மனிதர்கள் வீனஸ் கிரகத்திற்கு அடைவார்கள். புதிய முறையில் ஆற்றல் தயார் செய்வது குறித்து தீவிர முயற்சியில் இறங்குவார்களாம். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றில் பூமியின் இரு துருவங்களிலும் உள்ள பனிக்கட்டிகள் உருவு உருகுவதால் கடல் மட்டம் குறிப்பிடத்தக்க உயருமாம். இரண்டாயிரத்தி நூத்தி முப்பதில் வேற்று கிரக வாசிகளுடன் தொடர்பு, இரண்டாயிரத்தி நூத்தி எழுபதில் உலகளாவிய மிக கடுமையான ஒரு வறட்சி, மூவாயிரத்தி ஐந்தில் செவ்வாய் கிரகத்தில் ஒரு போர், மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் பூமியின் அழிவு தொடங்கும். அதே நேரம் மனித குலம் சூரிய குடும்பத்தில் உள்ள மற்றொரு கிரகத்திற்கு செல்ல திறன் கொண்டதாக மாறும்.
ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உலகம் அழியும். இதுவரை பாபா வாங்கா விட்டு சென்ற பல கணிப்புகள் நடந்துள்ள நிலையில் வரும் காலத்தில் அது நடக்கலாம் என்றும் மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.